இந்திய சினிமாவின் பிரம்மாண்ட இயக்குநராக அறியப்படுபவர் இயக்குனர் சங்கர். தமிழ் சினிமாவை உலக அளவில் கொண்டு சேர்த்ததில் இவருக்கு முக்கிய பங்கு உண்டு. இவருடைய திரைப்படங்கள் என்றாலே மிகவும் பிரம்மாண்டமாகவும் புதிய தொழில்நுட்பத்துடனும் ரசிகர்கள் வியக்கும்படியாக உருவாகும். இவர் இதுவரை தொடர்ந்து பல வெற்றி படங்களை கொடுத்திருக்கிறார். ஆனால் கடைசியாக இவர் இயக்கத்தில் வெளியான இந்தியன் இரண்டாம் பாகம் மற்றும் கேம் சேஞ்சர் இரண்டு படங்களும் நெகட்டிவ் விமர்சனங்களை பெற்று தோல்வியை பெற்றுள்ளது. இதனால் சங்கர் அடுத்ததாக மிக பிரம்மாண்ட வெற்றி படத்தை கொடுக்க தீவிரமாக உழைத்து வருகிறாராம். அடுத்ததாக இவர் வரலாற்று படம் ஒன்றை இயக்க முடிவு செய்திருந்தார். வேல்பாரி படத்தின் கதையையும் படம் இயக்கும் உரிமையையும் பெற்றிருக்கிறார். இந்த படத்தில் பல முன்னணி நடிகர்கள் நடிக்க வைக்கவும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. தற்பொழுது இரண்டு படங்களும் தோல்வியாக கொடுத்ததால் மிகப்பெரிய பட்ஜெட்டில் உருவாகும் வேல்பாரி படத்திற்கு தயாரிப்பாளர் கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வைத்து உருவாக்க திட்டமிட்டிருக்கிறார். இவர்கள் கூட்டணியில் வெளியான சிவாஜி, எந்திரன் மற்றும் டூ பாயிண்ட் ஓ என்ற மூன்று திரைப்படங்களும் மிகப்பெரிய ஹிட் அடித்திருக்கின்றன. சமீபத்தில் ஒரு பேட்டியில் கூட ரஜினிகாந்தின் பயோபிக் படம் இயக்க ஆசைப்படுவதாக சங்கர் கூறியிருந்தார். அந்த அளவிற்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மீது மிகுந்த மரியாதையும் அன்பும் கொண்டவர் இயக்குனர் சங்கர். இவர்கள் கூட்டணி என்றாலே ரசிகர்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம் தான். இதனால் மீண்டும் ஆயிரம் கோடிகளுக்கு மேல் உருவாகும் சங்கர் படத்தில் ரஜினிகாந்த் நடிக்க சம்மதம் தெரிவிப்பார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இவர்கள் கூட்டணி இணைவது உறுதியானால் கண்டிப்பாக உலக அளவில் புதிய சரித்திர சாதனைகளை படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.